வணக்கம் நண்பர்களே. இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தை திருநாளை முன்னிட்டு வந்து பார்த்திங்கன்னா வீட்டு பொங்கல், சூரிய பொங்கல் வச்சாங்க.
இந்த வாசல்ல வைங்க, எடுத்துட்டு வர மாட்டேங்குது. இந்த பாலை ஊற்றிட்டு இருக்காடி.
அப்போ நம்ம வீட்டில் வச்சது பார்த்திங்கன்னா தெரியும். கூடு திறந்து பானையை வச்சு இந்த மாதிரி பொங்க வச்சாங்க. மேடை கட்டி சாமியெல்லாம் கும்பிட்டு வாசலுக்கு முன்னாடி வச்சு பண்ணாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா பள்ளையம் போட்டு அப்பா வந்து தேங்காய் உடைச்சாரு.
நாங்கள் போயிட்டு வரோம்.
பழைய சாப்பாடுன்னு சொல்லுவாங்க. அதாவது பழைய சாப்பாடு, அதாவது நம்ம பொங்கச்சோறு வெத்தச்சோறு வச்சு இறக்கணும் இல்லைங்களா, அது ரெண்டையும் எடுத்து ஒரு இலையில வச்சு வாழைப்பழம்லாம் போட்டு வெல்லம்லாம் போட்டு அதில் வந்து தேங்காய் உடச்சி இந்த தண்ணியை தூவி விடுவாங்க. அதுதான் நீர்லா வருது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நீர்லா விட்டு அதுக்கப்புறம் சாமி கும்பிட ஆரம்பிச்சாச்சு. சூடத்தை பற்ற வச்சு வீட்டில் உள்ள எல்லாருமே கும்பிட்டா கும்பிட ஆரம்பித்தோம்.
ஓம் நமோ பார்வதியே ஹர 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 தேவாயா நமோ நமக.
அப்புறம் அப்பா மந்திரம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
தென்னாடுடைய சிவனே போற்றி போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி, அகிலாண்ட நாயகி பிரம்மாண்ட கோடி ஓம் நமோ நமோ நம சிவாயா வாழ்க வாழ்க, நாதன் தாள் வாழ்க வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாள் வாழ்க வாழ்க. ஓம் நமோ நமோ ஓம் நமச்சிவாயா வாழ்க வாழ்க, ஓம் சச்சிதானந்தம் வாழ்க வாழ்க, ஓம் சத்குருநாதா வாழ்க வாழ்க, ஓம் கைலநாதனே போற்றி போற்றி, ஓம் கைலாசவாசனே போற்றி போற்றி, மாதா பிதா குருவே முன்னறி தெய்வம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு ருத்ரர் ஆகாசவாணி பூமாதேவி கங்கா மாதா வாயு பகவானே அக்கினி பகவானே வருண பகவானே நமோ நமக. ஓம் ஹரி ஸ்ரீ சூரிய நாராயணா நமோ நமக. ஓம் ஹரி ஸ்ரீ நாராயணா நமோ நமக. ஓம் ஹரி ஸ்ரீ ஓம் ஸ்ரீ சந்திர நாராயணா நமோ நமக. ஓம் ஹரி ஸ்ரீ ஓம் ஸ்ரீ ஓம் சந்திராயா நமோ நமக. ஸ்ரீ மணிச்சாயா நமோ நமக. ஓம் சித்தர்களே நமோ நமக. ஓம் இருட்டவனர்களே நமோ நமக.
எத்தாஞ்சி சாமி கும்பிடுங்க வாங்க. அம்மா
வாய வாய அல்லங்க.
எங்கள் அப்பா பார்த்தீங்கன்னா தெரியும், விட்டால் ஒரு விட்டால் ஒரு ரெண்டு மணி நேரம் தொடர்ந்து மந்திரம் சொல்லிக்கிட்டே இருப்பார்.
வாங்க கும்பிடுங்க.
அந்தளவுக்கு நான் எப் எங்கள் அப்பா வந்து எப்படின்னா, நான் சின்ன வயசுலேருந்து பார்த்த வரைக்கும் ஒரு கடவுள் பக்தி அதிகம் கொண்டவர்.
எடுத்தையுமா எடுத்தையுமா எடுத்தையுமா.
எதுனா மந்திரம் புத்தகம் இந்த மாதிரி படிச்சுக்கிட்டே இருப்பார். அது வந்து இந்த மாதிரி என்றைக்காவது ஒரு நாள் பயன்படுது அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பொங்கல் தீபாவளின்னா போதும் சாமி கும்பிட்டோம்னா அப்பா தான் அங்கே ஆமாம் தீபாராதனை காட்டுவார்.
பழைய சாப்பாடு
இது எல்லா குடும்பத்துலேயும் வழக்கமாக உள்ளது. ஒரு சந்தோஷமான தருணம். ஒரு பொங்க வச்சு பழைய சாப்பாடு போட்டதுக்கப்புறம் பானையெல்லாம் எடுத்து வீட்டுக்குள்ளே வச்சாச்சு. வீட்டுக்குள்ளே வச்சு இனிமேல் வீட்டு சா வீட்டு சாமி கும்பிடுவாங்க. அதுக்கடையில் வந்து பார்த்திங்கன்னா துவாக்கள் நெருப்பள்ளி இது எதுக்குன்னா வீட்டு சாமி கும்பிட்றதுக்கு. வெளியே வந்து கும்பிட்டது வந்து பார்த்திங்கன்னா சூரிய பொங்கல், சூரிய ஆமாம் சூரிய பகவானுக்காண்டி நம்ம தை திருநாளை கொண்டாடின தை திருநாளுக்கு கொண்டாடணும் இப்போ. ஆமாம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வீட்டு சாமி கும்பிட போகிறோம்.
வணக்கம்.
அப்புறம் எடுத்தோன்னா வீட்டுக்குள்ளே வச்சு அதே சாப்பா சாப்பாடை வச்சு நம்ம வீட்டு சாமியை வந்து கும்பிட்டுட்ருக்கோம். இது கும்பிட்றதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அந்த வெளியே பொங்க வச்சோம் இல்லைங்களா, அந்த அடுப்பில் உள்ள கறி எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு பூரா வந்து பார்த்திங்கன்னா அடுப்புக்கு வந்து சாப்பாடு ஊட்டுவாங்க, சோறு ஊட்டுவாங்க. ஆமாம், நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் எள் நெல் எல்லாத்தையும் போட்டு
என்ன
அடுப்பை மூடுவாங்க. மூடிட்டு அந்த அந்த கறி இருக்கு இல்லைங்களா, அந்த கறியை அள்ளி கொண்டாந்து வீட்டு வாசல் முன்னாடி ரோட்டில் இந்த மாதிரி கொட்டிடுவாங்க. இந்த மாதிரி கொட்டிட்டாங்க அப்படின்னா அவங்க வீட்டில் பொங்கல் வச்சாச்சு இன்றைக்கி அப்படின்னு அர்த்தம். ஆமாம், கிராமத்தை பொறுத்தளவில் இது எல்லா இடத்துலையும் உள்ளது தான்.
ஒன்றையும்
ஆமாம், அவங்க வீட்டில் இன்றைக்கி பொங்கல் வச்சாச்சு அப்படின்னு அர்த்தம். அவங்க வீட்டுக்கு நேராக அந்த கறி கிடந்துச்சு அப்படின்னா. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் நான் சொன்னேன் இல்லையா, அந்த சாப்பாடு நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாமியை கும்பிட்டுட்டு கொண்டாந்து நம்ம அந்த அடுப்பு இல்லாமல் நம்ம சாப்பாடு ஆக்கியிருக்க முடியாது இல்லையா. அதனால் வந்து அந்த அடுப்புக்கு வந்து பகவானை வேண்டிக்கிட்டு, அந்த சூரிய பகவானை வேண்டிக்கிட்டு நம்ம வந்து அடுப்புக்கு வந்து சோறு ஊட்டுறோம். ஃபஸ்ட்டு சோறு ஊட்டி அதுக்கப்புறம் அந்த அடுப்பை மூடிடுவாங்க. மூடி மேலே கோலம் போடுவாங்க. பார்த்திங்கன்னா தெரியும், சாப்பாடு ஊட்டியாச்சு. மூடி கோலம் போட்டாங்களா ஃபுல்லாக மூடிடுவாங்க. சாப்பாடு வச்சுட்டு அடுத்த வருஷம் கரெக்டாக அதே இடத்துல கோடு திறந்து அதே அதே இடத்துல அதே இடத்துல பொங்க வைப்பாங்க மறுபடியும் கோடு திறந்து அடுத்த வருஷம். ஆமாம், இப்போ எந்த மூடியாச்சு. மூடி மூடிடுவாங்க. மூடி கோலம் மாதிரி போட்டுருவாங்க. கோலம் போட்டு ஒரு அடையாளம், எதுனா ஒரு அடையாளம் வச்சுக்குவாங்க, இதுக்கு நேராக தான் தோண்டணும்னு சொல்லிட்டு. வருஷம் வருஷம் அதே இடத்துல தான் தோண்டி பொங்க வைப்பாங்க. ஆமாம், இது வந்து வழக்கமாக நம்ம கிராம பகுதியில் நடக்கிறது. நம்ம தை திருநாள், தமிழ தமிழ தமிழர் திருநாள், உழவர் திருநாள் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம த நம்ம கிராமத்தில் நடக்கிற மாதிரி எங்கேயுமே அதிகமாக நடக்காது. அதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா அந்தளவுக்கு சிறப்பாக இருக்கும். இது வந்து ஒரு சின்ன பகுதி தான், இன்னும் பெருசாகவே இருக்கும் பார்த்திங்கன்னா தெரியும். அப்புறம் வீட்டு சாமி கும்பிட்டாச்சு. எங்கேயும் நீர்லாவி நல்லபடியாக கும்பிட்டாச்சு. ஏதோ இந்த வருஷம் பொங்கல் நல்லபடியாக அமைஞ்சிருக்கு. வருஷம் வருஷம் பொங்கல் வந்து எல்லாருக்கும் சிறப்பாக அமையணும் அப்படின்றத நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். மகிழ்ச்சி நண்பர்களே, அனைவருக்கும் இனிய தமிழர் தை திருநாள் மற்றும் உழவர் திருநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. இந்த இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எல்லாருக்கும் மகிழ்ச்சி அமையணும்.